என்ன breakfast இன்னைக்கு?
இன்னைக்கு dosa மாவு இருக்குது, அதனால புதினா கொத்தமல்லி இருக்குது. வாங்கி ஒரு வாரம் மேலே ஆகுது. ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுக்கணும்பா, ஏன்னா நம்ம ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லாமலே விட்டுட்டோம். போட்டுறணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தான் இந்த vlog start பண்ணலான்னு நினச்சிருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்க. பேச வர மாட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தான் இந்த vlog வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு friday, muscat லீவு. அதனால சரி ஒரு vlog மாதிரி போடலான்னு தோணுச்சு, ட்ரை பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். சரி இன்னைக்கு மார்னிங் vlog பார்க்கலாம், என்னெல்லாம் பண்ணுறேன்ட்டு வாங்க. தக்காளி கட் பண்ணிக்கலாம். காலையிலே இன்னைக்கு தூங்கி முழிச்சிட்டோம், ரொம்ப சீக்கிரமாக எழுந்திரிச்சாச்சு. அதனால் ரொம்ப பசிக்குது. மணி 8 தான் ஆகுது, அதுக்குள்ளேயே ரொம்ப பசிக்கு. அதனால் கடகடன்னு செஞ்சிட்டோன்னா ரிலாக்ஸாக இருக்கும்.
இதே அவன் டிஷ்யூ எல்லாம் போட்டு வச்சிருக்கிறதுல.
அப்போ தான் இது கெட்டு போகாது. வாங்கி ஒரு வாரம் ஆகிட்டு லைட்டாக கொஞ்சம் வாடிட்டு இந்த தண்டோடு போட்டு அரைச்சோன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. இதில் வந்து மல்லி இருக்குது, இதில் புதினாவும் இருக்குது. இன்னும் கொஞ்சம் விட்டோன்னா அழுகி போயிடும். அதனால் இன்றைக்கி சட்னி பண்ணிடலாம். அதை வாஷ் பண்ணிட்டு வரேன். ரெண்டு பச்சை மிளகா போதும்ல?
போதும் போதும்.
கிருத்தியா நம்பி காரம் கொஞ்சம் கம்மியாக வேற போடுதே, பார்ப்போம். அவள் திடீர்னு சட்னி எடுக்க மாட்டான். வாங்க அடுத்து சட்னி ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் படபடப்பாக இருக்குது ஃபஸ்ட்டு நாள்னால.
இதில் என்னென்ன போடணும்?
இல்லைங்க, எண்ணெய் காயட்டும், அதுக்கப்புறம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு.
ஸ்பூன் விட்டு கையில் அள்ளி போடுத.
அது மெஷர்மெண்ட் ஒரு சிலது தெரியும், அதனால் கையிலே போட்டுருவேன்.
குத்து மதிப்பாக அள்ளி போடுறது.
இந்த மாதிரி திங்ஸ்லாம் கையில் அள்ளி போட்டுருவேன். ஆனால் மசாலா பொடியெலாம் ஸ்பூன் இல்லாமல் எனக்கு போட தெரியாது. ஸ்பூனு
அதுலேயும் கையில் போட்டு பழகிட வேண்டியானே.
அது பழக்கம் வரல, கை அழுக்காகும், அதனால் ஸ்பூனில் தான் யூஸ் பண்ணுறது. இது வந்து கை அழுக்காகாது, அதனால். வாங்க வாங்க பக்கத்தில். இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் அதிகம்தான் இது. அது கூட ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் பச்சை மிளகாய் போட்டு
எல்லாத்தையும் போட்டு கிண்டிடணுமா என்ன?
எல்லாமே சேர்த்து வதக்கிடலாம். இஞ்சியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த தக்காளியை சேர்த்துக்கலாம்.
என் தக்காளியை முன்னாடி சேர்த்தா என்ன ஆகும்?
வெங்காயம் வதங்காது.
ஓ,
இனி தக்காளி மசியட்டும். தக்காளி நல்லா மசிஞ்சிட்டு நம்ம மல்லி இலையும் புதினாவும் வந்து சேர்த்துக்கலாம். இது ஜஸ்ட்டு சுருங்கி வந்தாலே போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இதுக்கு தேவையான அளவு உப்பு. அந்த தேங்காய் எடுத்து கொடுங்க. அப்படியே சேர்க்கணும். ஃபஸ்ட்டே சேர்க்கணும், மறந்துட்டேன் நான். அன்றைக்கி வீடியோ எடுத்த இதில் மறந்துட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அந்த சூடுலேயே அதுவும் வதங்கிரும். ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் வந்து உள்ளே போட்டுக்கலாம். சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம்.
வீடியோ எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன்னு புளியை போடாம விட்ட.
ஃபஸ்ட் டைம் இப்படி தான் மிஸ்டேக் வரதான் செய்யும்.
ம்.
இப்போ வந்து சூடு ஆற வச்சிடலாம். வாங்க
ஹாய்.
கிருத்தி, இதை டச் பண்ணிடாத. அடுத்து மாவு எடுத்து வச்சிருவோம் dosa விடுறதுக்கு.
என்ன ஒரு வாரத்துக்கு அரைச்சி வச்சுட்டே இருக்கு.
ஆமாம், அந்த வாரம் ஃபுல்லாக dosa தான். dosa மாவு இல்லாமல் கையும் ஓட மாட்டேக்கு, காலும் ஓட மாட்டேக்கு.
இந்த வாரம் dosa வாங்கு வாரம்.
அது இருந்துச்சுன்னா, இந்த dosa மாவு இருந்துச்சுன்னா நமக்கு தோணுற நேரம் ஏதாவது ஒரு சட்னியை வச்சு சாப்பிட்டுக்கலாம். dosa மாவு இருந்துச்சுன்னா நமக்கு ஏதாவது ஒரு சட்னியை வச்சு தோசையை விட்டுக்கலாம். யோசிக்க வேண்டாம் என்ன டின்னர் பண்ண என்ன breakfast பண்ணன்னு. வாய் உளருது கொஞ்சம் கொஞ்சம். மறுபடியும் இந்த ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சிடும். dosa மாவு ரொம்ப கட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கிறோம். வாங்க சட்னி அரைச்சிடுவோம். மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். அவ்வளோ அரைச்சாச்சு.
இதான் சட்னியா?
ஆமாம், இதுக்கு தாளிக்கலாம் வேண்டாம், ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேன்னா அதனால் அப்படியே வச்சு சாப்பிட வேண்டியதான். வாங்க அடுத்து dosa ரெடி பண்ணிக்கலாம். dosa விட்டுறலாம் ஃபஸ்ட்டு. கிருத்தியாவுக்கு கொடுத்துடலாம், அதனால் ஒரு நைஸ் dosa மாதிரி ஊற்றிக்கலாம். பசிக்க நேரம் கொடுக்கலன்னா வேறு ஸ்நாக்ஸ் எதாவது சாப்பிட்ருவா, அப்புறமாட்டு dosa சாப்பிட மாட்டாள். அதனால் ஃபஸ்ட்டு அவளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டோன்னா வேலை முடிஞ்சிச்சு. அப்படியே மேலாப்பில் கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கலாம். ஆடுது கொஞ்சம் மொறு மொறுன்னு சுட்டு கொடுத்தா சாப்பிட்ருவான்.
மாற்றி போட்டுருவோம். சரிங்களா? dosa எப்படி இருக்குது பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதா? dosa உங்கள்கிட்ட தான் கேட்கேன்.
என்கிட்ட தான் கேட்கியா? நல்லா தான் இருக்குது.
dosa பிடிக்காதா?
பசிக்குத?
பிடிக்காதா இல்லை நீங்கள் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
பசிக்குது.
கிருத்தியா கொடுத்துட்டு அடுத்து உங்களுக்கு தான்.
dosa ரெடியா?
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அடுத்து கல்லில் ஊற்றிட்டு வந்துடுறேன் சட்னி வைக்கிறதுக்கு. உங்களுக்கு பசிக்குன்னு சொன்னீங்களா? அப்படி எத்தனை dosa சாப்பிடுவீங்க? ரெண்டு சாப்பிடுவீங்க.
ஒரு
அதுக்கு பசிக்கு பசிக்குன்னு சொல்லிட்டு ஊற கூட்டிகிட்டு இருக்கீங்க. கிருத்தியாவுக்கு இவ்வளோ போதும். ஓகே, கிருத்தியாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரேன். கிருத்தி வா, வாங்க வாங்க. ஓடியா பிச்சி போடவா?
எந்தி
தொட்டுக்கோ. இங்கே காட்டு. சூப்பர். அம்மா சட்னி எப்படி இருக்குது? ஏய், சாப்பிட முன்னாடி சொல்லக்கூடாது, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
அம்மா எது கேட்டாலும் நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? நல்லா சாப்பிட்டு சொல்லு. ஐயோ, அவ்வளோ பார்த்துட்டு இந்த dosa. கிருத்தியா dosa கொடுத்து அவட்ட பேசிட்டு தோசையை கருக விட்டுட்டேன்.
அதான் எனக்கு சொல்றது பூரா கருண தோசையாக தான் சுட்டு தர்ற.
நான் என்னப்பா பண்ணேன்? உனக்கு அப்படி அமையுது, நான் என்ன பண்ண முடியும்?
டெய்லி அதான் கேட்டா
அடுத்த dosa கரெக்டாக சுட்டு தரேன் என்ன?
ஒரு நாள் அப்படி கருண dosa வந்தால் பிரச்சனை இல்லை. டெய்லி அப்படியே கருண தோசையாக சுட்டு கொடுத்தனா என்ன பண்ண? நீ மட்டும் நல்ல தோசையாக சுட்டு திங்க.
அப்படிலாம் கிடையாது, டெய்லி நல்லா தான் சுட்டு தரேன். இன்னைக்கு ஒரு நாள் அவள்கிட்ட கொஞ்சம் வாய் விட்டதில் வந்து கருகிட்டு, சாரி. வேணா நான் சாப்பிட்டுக்கிறது, நோ ப்ராப்ளம்.
என்ன ரெடியா dosa?
Ready ready.
கருகுன dosa யாருக்கு?
கருகுன dosa வேஸ்ட்டு, கொஞ்சம் கசப்பாக இருக்குது கருகுன dosa, அதனால் வந்து அது வேஸ்ட்டில் போட்டுருவோம். இன்றைக்கி தான் நம்ம ஆனால் சீக்கிரமாக breakfast முடிக்கணும்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமை இன்னும் 11 மணி ஆகும். இன்றைக்கி 9 மணிக்கே சாப்பிட போகிறோம். சரி,
அன்னைக்கு எல்லாத்துக்கும் பசி இல்லை.
சாப்பிட்டு பார்க்கலாம். இன்னும் லேட்டாக எழுந்திப்போம், சாப்பிட ரொம்ப லேட் ஆகும். சரி சாப்பிடுவோம், வாங்க சாப்பிடுவோம்.